எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொலைக்கண் நின்றார் தொடர்பு அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். கேளிலுக்கம் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செயின் கெடாஅ வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விழையும் விலகு விழையார் விழையப் பழையார்கண் பண்பின் தலைப்பிரி யாதார் பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் குன்றல் இனிது. உறின் நட்டு அரின்ந ருவம் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் ஏன் உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வார் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை செய்தேமஞ் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் தெய்தாமை நன்று. பேதை பெருங்கிழீஇ நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். நகை வகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். கொள்ளும் கருமம் புணர்க்கு பவர்கேண்மை சொல்லாடா சோரா விடல் கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கழீஇ மன்றல் பழிப்பார் தொடர்பு கூடா நட்பு. சீரிடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரா திறந்தவர் நட்பு. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். பலநல்ல கற்ற கடைத்து மனநல்ல ராகுதல் மாணார்க் கரிது. முகத்தின் இனியனகாஅ அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். மனத்தின் அமையா தவரை எனைத்தொன்றும் சொல்லினார் தேரப் பாற்று அன்று. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் கொள்ளை உணரப்படும். தொல்வணக்கம் முன்னார்கண் கொள்ளற்கு வீழ்வணக்கம் தீங்கு துரித்தமையான். தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் முன்னார் அழுதகண் நீரும் அனைத்து மிகச்செய்து தம்மெள்ளு வாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புளற் பாற்று. பகைநட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். ஏதமை என்பதொன்று யாதெனும் ஏதங் கொண்டு ஊதியம் போக விடல். பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல் அதன்கட் செயல். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாயில் ஒருமைச் செயலாற்றும் பேதை எளிமையும் தான்புக் கழுத்தும் மலரு. பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியாப் பேதை வினை மேற்கொளின். ஏதிலார் ஆரத் தமரற்ப சிப்பர் பேதை பெருஞ் செல்வம் உற்ற கடை. மையல் ஒருவன் களித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவ தொன்றில். கழாஅக் கல்புள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகழ். புல்லறிவின் வாண்மை. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையா துலகு. அறிவிலார் நெஞ்சுவந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவிலார் தாந்தம்மைப் பீழிக்கும் பேழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் எனக்குச் செருக்கு. கல்லாது மேற்கொண்ட நொழுகல் கசடற வல்ல அதுவும் ஐயம் தரும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்பயன் குற்றம் மறையா வழி. அருமறை சோறும் அறிவிலார் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. ஏவமும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவோம் களவுமோர் நோய். காணாதான் காட்டுவான் தான் காணும் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். இகல் இகலென்ப எல்லா உயிருக்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். பகல் கருதி பற்றாசையினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரோ மிக்லூக்கும் தம்மை அவர். இகலின் மிகலினது என்பவன் வாழ்க்கை தகவலும் கெடலும் நனித்து. மிகல் மேவல் பொருள் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம் அதனை மிக்லூக்கின் ஊக்குமாம் கேடு. இகல் காணும் காக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. இகலானாம் இன்னாமை எல்லாம் அகலானாம் நன்மையும் என்னும் செருக்கு. பகைமாட்சி வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பாம் மெலியார் மேல் வேகப் பகை. அன்பிலன் ஆற்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளு நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கெனும் யாவர்க்கு எளிது. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான்.